ஸ்ரீ குருப்யோ நமஹ. யா தேவி ஸ்தூயதே நித்யம் விபுதைர்வேதபாரகைஹ சா மே வசது ஜிஹ்வாக்ரே பிரம்மரூபா சரஸ்வதி. சிவாலய சேவாக்கிரமஹ திருத்தீயஹ பாகஹ. சிவாலய சேவாக்கிரமம் மூன்றாவது பகுதி. சைவ ஆகமங்கள், இதிகாச புராணங்கள் மற்றும் மற்ற நூல்களிலிருந்து ஒரு சாதகனானவன் எவ்வாறு முறைப்படி சிவாலய வழிபாட்டினை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான ஒரு விஷயத்தை சிந்திச்சுண்டு வரோம். போன பதிவில் நாம் ஒரு பக்தன் வெளியூரில் இருக்கக்கூடியதான கோவிலுக்கு தரிசனத்திற்கு செல்லும் பொழுது எந்த நியம நிஷ்டையுடன் செல்ல வேண்டும் அப்படிங்கிறதான ஒரு விஷயத்தை நாம் சிந்திச்சோம். இன்றைய பதிவில் நாம் ஒரு கோவிலை சுற்றி எவ்வளவு தூரம் புனிதமான இடம் அப்படிங்கிறதான விஷயத்தை சிந்திக்க போகிறோம். ஒரு கோவில் அப்படின்னு எடுத்துட்டோன்னாக்க முக்கியமாக அதுக்கு கோபுரம் அப்படின்னு ஒன்று இருக்கும். இதை எளிமையாக நாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க நுழைவாயில் அப்படின்னு நாம் சொல்லலாம். அதாவது பக்தர்கள்லாம் ஒரு கோவிலுக்குள்ளே நுழையறா அப்படின்னாக்க அந்த நுழைவாயில் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்க இல்லையா, அதற்கு பேர் கோபுரம் அப்படின்னு பேர். இதுக்கெல்லாம் ஒரு ஒரு காரண பெயர் உண்டு. இந்த காரண பெயரெல்லாம் நாம் பின்னாடி சிந்திக்கலாம். அதே மாதிரி ஒரு கோவில் அப்படின்னு எடுத்துட்டோன்னாக்க அந்த கருவறையில் ஒரு தெய்வ திருமேனி இருக்கும். அதுக்கு மேலே இருக்கக்கூடியதான அமைப்புக்கு விமானம் அப்படின்னு பேர். இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க பக்தர்கள்லாம் பிரதட்சணம் பண்ணிட்டு வரக்கூடியதான இடம், அதை பிராகாரம் அப்படின்னு சொல்லுவோம். வெளியில் பிரதட்சணம் பண்ணிட்டு வரக்கூடிய இடம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வெளிப்பிராகாரம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் கோவிலை சுற்றி இருக்கக்கூடியதான மடவிளாகங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கும். அக்ரஹாரம் அப்படின்னு இருக்கும். சன்னதி தெரு அப்படின்னு ஒன்று இருக்கும். மாடவீதி அப்படின்னு ஒன்று இருக்கும். இப்படி கோவிலை சுற்றி பல இடங்கள் நம்மளுக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த கோவில் மட்டும்தான், அதாவது கர்ப்பகிரகம் இருக்கக்கூடியதான இடம், அதை சுற்றி உள்பிராகாரம், வெளிப்பிராகாரம், அதாவது அந்த கோவில் இருக்கக்கூடியதான ஒரு அமைப்பு மட்டும்தான் புனிதமான இடமா அப்படின்னு கேட்டால் அது அப்படி இல்லை அப்படின்னு ஆகம நூல்கள் சொல்லுது. ஒரு ஆகம நூல் நமக்கு ஒரு வழிமுறையை காண்பிக்குது. அது என்ன அப்படின்னாக்க, விமானங்கள் கோபுரங்கள் கொண்டதான ஆலயத்திலிருந்து சுற்றிலும் எவ்வளவு தூரம் வரை சிறப்பாக தென்படுகிறதோ அவ்வளவு தூரம் வரை அந்த இடம் பூமியில் உள்ள கைலாசம் என்பதாக கருத வேண்டும். அப்படி இல்லையா? இப்போ நாம் படத்தில் பார்க்கக்கூடியது மிக பழங்காலத்தில் எடுத்ததான திருமயிலை கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வர பெருமானுடையதான ஒரு திருக்கோவிலின் புகைப்படம். எனவே இதில் கோபுரம் அப்படிங்கிறதும் நம்ம கண்ணுக்கு தெரியுது, விமானம் அப்படிங்கிறதும் நம்ம கண்ணுக்கு தெரியுது. எனவே கோவிலிருந்து எவ்வளவு தூரம் கண்ணுக்கு தென்படுகிறதோ, அதாவது சுத்திலும் தென்படுகிறதோ, அந்த இடம் எல்லாமே சாக்ஷாத் பூலோகத்தில் இருக்கக்கூடியதான கைலாசம் என்பதான ஒரு பாவனை பக்தனுடையதான மனதில் இருத்தல் வேண்டும். அது பூலோக கைலாசம் அப்படின்னுனாக்க அந்த இடத்துல நாம் எந்த விதமான அசுத்தங்களும் செய்தல் கூடாது. எந்த ஒரு இடமாக இருந்தாலும் வணங்கத்தக்க இடம், போற்றத்தக்க இடம், புனிதமான இடம் அப்படின்னாக்க நாம் அந்த இடத்துல எந்த அசுத்தங்களும் செய்ய மாட்டோம், குப்பை போன்றவைகள்லாம் போட மாட்டோம். அந்த இடத்த நல்லா நாம் பாதுகாத்துண்டு வருவோம், வரணும் அப்படின்னு நினைப்போம். எனவே ஒரு கோவிலுடையதான விமானங்கள் மற்றும் கோபுரங்கள்லாம் கொண்டதான கோவிலிலிருந்து எவ்வளவு தூரம் வரை சுற்றிலும் கண்ணில் தென்படுகின்றதோ அந்த இடம் முழுவதும் சாக்ஷாத் பூலோகத்தில் இருக்கக்கூடியதான கைலாசம் என்பதான ஒரு பாவனை பக்தனுடையதான மனதில் இருத்தல் வேண்டும். அவ்வாறு இருப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த சுற்றிலும் இருக்கக்கூடியதான இடத்தினை ஒரு பொழுதும் அசுத்தம் செய்தல் கூடாது என்பதாக நமக்கு தோன்றுகிறது. வேறு அடுத்த பதிவில் ஒருவர் தேவாலயத்தை, அதாவது சிவாலயத்தை, ஆலயத்தை எந்த இடத்திலிருந்து வணங்குதல் வேண்டும் என்பதான ஒரு வழிமுறையை நாம் காண்போமாக. இதி ஷம்.